எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
இதுதான் இது கோழி வளர்ப்பு 3 வருஷமா தான் பண்றீங்களா?
3 வருஷமாக பண்ணிக்கிறேன்.
ஏன் அதுக்கு முன்னாடி பண்ணலையா?
அதுக்கு முன்னே ஐடியா வரல சார். அதுக்கு அப்போ இப்போ தான் ஐடியா வந்தது. என்ன வருமானம் இப்போ நம்ம நிலத்துல இருக்கும்போது தோப்பு வாழமே நல்லா இருக்குது.
என்ன ஐடியா வந்தது? ம் ம்.
நம்ம தோப்புலேயே விட்டா கோழி மக்களுக்கு கொடுக்கலாம். நாங்கள் வந்து இதில் வாங்கினோம், ஏலகிரியில் வாங்கினோம் இப்போது.
ஏன் இங்கே பண்ணைங்க எதுவும் இல்லையா?
இல்லை சார், நம்மளுக்கு அப்போ இருக்குது சார், இருக்குது சார்.
இங்கே பண்ணைங்க இல்லையா? நிறைய பண்ணை நான் கேள்விப்பட்டேன்.
நம்மளுக்கு தேவையான பார்த்து வாங்கினோம் சார். நல்லா குட்டி நல்லா இருக்கிறத பார்த்து, தரம் நல்லா இருக்கிறத பார்த்து வாங்கணும். இங்கே லோக்கலில் ஏலகிரியில் வாங்கினது ஒரே இது கூட போகல, ஒரு கூட போகல.
எப்படி வாங்குனீங்க? எப்படி அங்கேருந்து அவங்க ஒரு உயிர் கூட போகல. ஆ ஆ.
சூப்பராக கொடுத்தோம் இந்த வாட்டி.
என்ன ரகம் வாங்கிட்டு வந்தீங்க ஏலகிரிலேருந்து?
சிறுவேடை தான்.
சீரோடு மட்டும் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம், சிறுவேடை தான்.
சரி,
அதுக்கு முன்னே கொடுத்தது வந்து கடகநாத்து கொடுத்தோம்.
அதுவும் அங்கே தான் வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம், நம் சந்தைன்னு அதில் நான் தான் ஸ்டார்டிங்கே கோழி எடுத்துன்னு போய் விற்றேன்.
ஆ ஆ. ஓ, இது வரைக்கும் யாரும் பண்ணவே இல்லை.
அங்கே யாரும் இல்லை. அடுத்தது தான் என்னை பார்த்து கோழிங்க எடுத்துன்னு வந்தார்.
கோழி வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் காய்கறி தான் வித்துட்டு.
விவசாயிங்க தான் வந்திருந்தாங்க.
ஆ.
நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அடுத்ததுலேருந்து எல்லாம் கோழிங்க எடுத்துன்னு வந்தாங்க. வெளியே விட்டோம்னா ஒரு 2 மாதத்துலேயே நம்மளுக்கு 1.5 கிலோ வந்துடும்.
அப்படியே 2 மாதத்துலேயே வந்துடும்.
2 மாதத்துலேயே 1.5 கிலோ வந்துடும். வரப்போ வெயிட் போட்டு பார்ப்பேன்.
ஆ ஆ
1.5 கிலோ வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் இன்னும் கஸ்டமர் கேட்பாங்க. வெத்தலையும் மெழுகு, கியாநெல்லி, துளசி அது கொடுத்துட்டு அரைச்சிட்டு வெடிகட்டிட்டு கொடுத்தோம்னா போதும்.
ஆ ஆ
எந்த சளி இருந்தாலும் தெளிஞ்சிடும் அது.
ஆ ஆ
அடுத்து அது கொடுத்தது இல்லாத முருங்கைக்காயை கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ.
முருங்கைத்தாயை சாப்பிட்டுச்சுனாவே எந்த நோயும் தாக்காது அதுக்கிட்ட.
விவசாயிகளுக்கு தான் கொடுக்குறீங்க, வியாபாரி கொடுக்கறது இல்லை.
ஆமாம், வியாபாரிக்கே கிடையாது. என் பேர் மகேந்திரன். அருவி தோட்டன்றது வந்து நான் 13 வருஷம் ஆகுது. 13 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறோம். மண்புழு உரம் இது நம்மளே பள்ளம் நோண்டி அதில் இருக்கிற கழிவுங்கள்லாம் எடுத்து அதிலே உரம் போட்டு
உரம்லாம் கூட நீங்கள் தான் பண்ணுறீங்க.
நாங்களே தயார் பண்ணிக்கிறோம்.
இல்லை, இது கோழி வளர்ப்பு இதுதான் முதல் தடவை. நிறைய எத்தனை வருஷம் பண்ணிட்டு
நான் முதல்ல ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 3 வருஷத்தில் செய்துன்னுக்கிறேன் சார்.
இதுதான் இது கோழி வளர்ப்பு 3 வருஷமா தான் பண்ணுறீங்களா?
3 வருஷமாக பண்ணிக்கிறேன்.
ஏன் அதுக்கு முன்னாடி பண்ணலையா?
அதுக்கு முன்னே ஐடியா வரல சார். அதுக்கு அப்போ இப்போ தான் ஐடியா வந்தது. என்ன வருமானம் இப்போ நம்ம நிலத்துல இருக்கும்போது தோப்பு வாழமே நல்லா இருக்குது.
என்ன ஐடியா வந்தது? ம் ம்.
நம்ம தோப்புலேயே விட்டா கோழி மக்களுக்கு கொடுக்கலாம், நல்லா உணவு கொடுக்கலாம்.
தரமான ஒரு நல்ல இயற்கையில் வளர்ந்த கோழி கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டீங்க.
அடுத்தது வந்து நம்ம கொல்லியில் இருக்கிற பில்லுங்களை மூலிகை தய கியாநெல்லி, கரிசலாங்கண்ணி, கற்பூரவள்ளி, வெத்தலை, முருங்கீரை நல்லா ஹெல்த்தான கோழிக்கு கொடுக்குறோம்.
ஓ, அதுக்காக தான் வந்து கோழி வளர்ப்பு வந்துட்டீங்க. சரி, இப்போ என்ன ரக கோழி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
சிறிய வடை இருக்குது, பெரிய வடை இருக்குது,
அப்புறம்? ம்.
கடகநாத்து இருக்குது, கருங்கோழி.
அந்த கடுங்கோழின்னுவாங்க. ஆ.
முட்டை 5 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இப்போ 3 ரக கோழி பண்ணுறீங்க, சிறுவிடை, பெருவிடை, கடகநாத்து.
ஆமாம், 3 பெரிய வடை, கடகநாத்து.
சரிங்க. எங்கேருந்து வாங்கி குஞ்சு எங்கேருந்து வாங்கிட்டு கோழி குஞ்சு எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
நாங்கள் வந்து இதில் வாங்கினோம், ஏலகிரியில் வாங்கினோம். இப்போது இல்லை சார், நம்மளுக்கு அப்போ இருக்குது சார், இருக்குது சார்.
ஏன் இங்கே பண்ணைங்க எதுவும் இல்லையா? இங்கே பண்ணைங்க இல்லையா? நிறைய பண்ணை நான் கேள்விப்பட்டேன். ஆ.
நம்மளுக்கு தேவையான பார்த்து வாங்கணும் சார். நல்லா குட்டி நல்லா இருக்கிறத பார்த்து, தரம் நல்லா இருக்கிறத பார்த்து வாங்கணும். இங்கே லோக்கலில் 110 ரூபா, 100 ரூபா ஒரு மாதம் குட்டி, 1.5 குட்டி பார்க்குறப்ப சொல்லிவிடுவோம் சார்.
எப்படி வாங்குனீங்க நீங்கள்? எப்படி தரம் எப்படி தெரிஞ்சது உங்களுக்குன்னு கேட்குறேன்.
நம்ம அது வளைச்சல் பார்த்து சொல்லிவிடுவோம் நாங்கள்.
எப்படி சொல்லுவீங்க? எதை பார்த்து சொல்லுவீங்க?
அது எப்படி நல்லா தெளிவாக இருக்கும்.
எப்படி இருக்கணும் ஒரு நல்ல தரமான குஞ்சு?
அது பார்க்குறப்ப குட்டி போய் பார்க்குறப்பவே நல்லா ஆக்டிவாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆக்டிவாக இருக்கிறப்போ ஓகேவே ஆன்னு சொல்லிவிடுவோம் பார்ட்டிக்கிட்ட.
ம் ம்.
சொல்லிட்டோம்னா ரேட்டு சார் பேசிடுவார்.
எவ்வளோ? 110 ரூபான்ட்டு ஏலகிரிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்களா?
100 ஏலகிரியில் கொடுத்தோம்.
அங்கேருந்து
ஏலகிரியில் வாங்குறது ஒரே இது கூட போகல, ஒரு கூட போகல.
ஒரு உயிர் கூட போகல. ஆ ஆ.
சூப்பராக கொடுத்தோம் இந்த வாட்டி.
என்ன ரகம் வாங்கிட்டு வந்தீங்க ஏலகிரிலேருந்து?
சிறுவேடை தான்.
சீரோடை மட்டும் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம், சிறுவேடை தான்.
சரி,
அதுக்கு முன்னே கொடுத்தது வந்து கடகநாத்து கொடுத்தோம்.
அதுவும் அங்கே தான் வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம், அதுவும் நல்லா மூமெண்ட் இருந்துச்சு.
ஆ ஆ.
எங்களுக்கு எந்த டேமேஜ் இல்லாத நல்லா வந்து மக்களுக்கு வந்து ஏலகிரி அருகில் தான் நான் விற்குவேன்.
ஏல
ஏலகிரி அருகம் மக்கள் நல நம் சந்தைன்னு அதில் நான் தான் ஸ்டார்டிங்கே கோழி எடுத்துன்னு போய் விற்றேன்.
ஆ ஆ. ஓ, இது வரைக்கும் யாரும் பண்ணவே இல்லை.
அங்கே யாரும் இல்லை. அடுத்தது தான் என்னை பார்த்து கோழிங்க எடுத்துன்னு வந்தார்.
கோழி வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் காய்கறி தான்.
விவசாயிங்க தான் வந்திருந்தாங்க.
ஆ
நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அடுத்ததுலேருந்து எல்லாம் கோழிங்க எடுத்துன்னு வந்தாங்க. அப்புறம் என்னை பார்த்து இப்போ எல்லாம் கோழி விற்கிறதுக்கு வந்துட்டாங்க.
பண்ண ஆரம்பிச்சாங்க.
அங்கே என்னோடய கஸ்டமர் வந்து நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது நான் என்னை கேட்டு வாங்கின்னு போகிறாங்க கோழி.
ஆ ஆ. ஓ, உங்களுக்கு தெரியும் உங்க கோழி வந்து நல்லா ருசியா இருக்கும், தரமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் உங்களை மட்டும்.
ஆமாம். ஆ ஃபோன் காலை சனிக்கிழமை சாயந்தரமே ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்க என்னையவே.
ஆ ஆ
எனக்கு கோழி சேவல் வேணுமா, பெட்டை வேணுமா, கோழி முட்டை வேணுமா அன்னு கேட்டுருவாங்க.
ஆ.
நாங்கள் அங்கே போனதுமே எடுத்து வச்சு எல்லாருக்கும் பிரித்து பிரித்து வச்சுருவோம் சார்.
எப்படி உங்க கோழி மட்டும் எப்படி தனியா நல்லா இருக்கான்னு கேட்க என்ன காரணம்?
டேஸ்ட்டு தான் சார்.
டேஸ்ட் நல்லா இருக்காமா?
அந்த டேஸ்ட் நல்லா இருக்குது. நல்லா நானும் மக்களுக்கு நல்ல உணவு கொடுக்கறதுக்காக நல்லதாக எடுத்துன்னு போய் கொடுப்பேன்.
சரி சரிங்க. சரி, அங்கேருந்து நீங்க எவ்வளோ குஞ்சுங்க வாங்கிட்டு வந்தீங்க
200 எடுக்கும் சார்.
ஒரு தடவை?
ஒரு வாட்டி 200 எடுப்போம், 300 எடுப்போம். இப்போ கிளைமேட் பார்த்து இப்போது சித்திரை வயசுலன்னா 200 எடுப்போம்.
சரி. ஆ ஆ.
இப்போ கிளைமேட் இருக்கிறதுனால 300 எடுப்போம்.
ம் ம்.
அந்த மாதிரி பேட்சுக்கு மாதிரி எடுப்போம் சார்.
சரி, அங்கேருந்து எதில் எடுத்துகிட்டு வந்தீங்க?
வண்டியிலே எடுத்துன்னு வந்துடுவோம் சார்.
எடுத்துகிட்டு வந்து
வண்டியிலே எடுத்துன்னு வந்துடுவோம், கார்லேயே எடுத்துன்னு வந்துடுவோம்.
சரி, 3 இடத்துல வந்து விட்டீங்க.
விட்டுட்டோம்.
விட்ட பிறகு என்ன வேலைகள் பண்ணணும்?
இதே வெளியே விடுவோம். வெளியே மேய்ச்சல் தான்.
ஓ, எடுத்த உடனே அது குட்டி வாங்கிட்டு வந்தா வெளில விடுவாங்க.
குட்டி வந்து ஒரு நல்லா ஒரு அரை கிலோ வர வரையிலும் உள்ளே இருக்கும்.
ஆ ஆ
அதுக்கு மேலே வந்து நல்லா இதாக ஓடி ஆடி விளாட்ற மாதிரி இருந்துச்சுன்னா வெளியே விடுவோம்.
ஆ ஆ.
வெளியே விட்டோம்னா ஒரு 2 மாதத்துலேயே நம்மளுக்கு 1.5 கிலோ வந்துடும்.
அப்படியா? 2 மாசத்துலயே வந்துடும்.
2 மாதத்துலேயே 1.5 கிலோ வந்துடும்.
ஆ ஆ
வரப்போ வெயிட் போட்டு பார்ப்பேன்.
ஆ ஆ
1.5 கிலோ வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் இன்னும் கஸ்டமர் கேட்பாங்க.
ஆ. ஓகே.
அப்போது எடுத்துன்னு போய் நான் சேல்ஸ் பண்ணுவேன்.
சரி, இதுக்கு என்ன மாதிரி தீவனங்கள், என்ன தீவனங்கள் கொடுப்பீங்க?
கீரை வகையை இது வெளியே வந்து எருவு கொட்டிடுவோம்.
ஆ ஆ.
எருவில் இருக்கிற புழுவெல்லாம் எடுத்து சாப்பிடும்.
ம் ம்.
இந்த சத்து சணாறு இதெல்லாம் அதே சாப்பிடும். கொல்லியில் இருக்கிற தாய் தாம்பு பிடுங்குவோம், மூலிகை கற்பூரவல்லி அதெல்லாம் கொஞ்சம் பறிச்சுன்னு வந்து காலையில் கொடுத்துருவோம்.
ஆ ஆ
அதுக்கு அது சாப்பிடும்.
ஆ.
அது கொடுக்கறதுனால எந்த எஃபெக்ட் வர்றதில்லை எங்களுக்கு.
ம்.
கியானில் கொடுப்போம், அப்படியே புடின்னு வந்து கொடுத்துருவோம்.
ஆ ஆ.
போட்டுட்டோம்னா சாப்பிட்ருவோம்.
சரி. வேற எதனா இதுக்கு நோய்கள் எதனா வருமா?
நோய்கள் வந்துச்சுன்னா மஞ்சள் தண்ணி வைக்குவோம்.
என்ன நோய் வரும்? அதுக்கு என்ன மஞ்சள் கொடு, என்ன இது, எப்படி தீர்வு?
மஞ்சள் வந்து கொஞ்சம் அப்படியே டல்லாக உக்காந்து இருக்கும்.
டல்லா அப்படி அப்படி இருந்தால் என்ன நோயின்னு அர்த்தம்?
அது கொஞ்சம் கன்ஃபார்ம்ஸ் இல்லை.
தெரியல. சரி, ஓகே. அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
அது எனக்கு வந்து அது டல்லாக இருக்கும்போது அதுக்கு என்ன ஹெல்த்து கம்மியாக இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிடுவோம். காலையில் வந்ததுமே
ஆ ஆ.
அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கும்போது மஞ்சள் தண்ணி கொடுப்போம்.
வெறும் மஞ்சள் தண்ணியா?
மஞ்சள் தண்ணி, மஞ்சளை உப்பு போட்டு மஞ்சள் தண்ணி வச்சுருவோம்.
ஆ
அப்புறம் கியானிலி, கற்பூரவல்லி, வெத்தலை, மிளகு இதெல்லாம் அரைச்சிட்டு மிக்சியில் வெடிகட்டிட்டு அதுக்கு எடுத்துன்னு வந்து வச்சுருவோம்.
ஆ ஆ. ம் ம்.
எந்த தண்ணி வைக்க மாட்டோம், பசு தண்ணி வேஸ்ட்டு தண்ணி வைக்க மாட்டோம். அது குச்சிட்டே போயிட்டு தான் அப்புறம் தண்ணி வைப்போம்.
ஆ ஆ.
அது நல்லா ஆக்டிவ் ஆகிடும்.
அதுக்கப்புறம் அது
அப்புறம் நல்லா தெளிவாகிடும்.
ஆ ஆ.
ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா தூக்கி விட்டுருவோம், தொலை எடுத்துன்னு போயிடுவோம்.
ம் ம்.
தொலை எடுத்துன்னு போயிட்டு அது இருக்குமா அது எப்படின்றத வெளியே வேறு இடத்துல மூடி வச்சிருந்து 2 நாளில் அதனுடைய இது என்னன்றது அது தனியாக ட்ரீட்மெண்ட் அதுக்கு.
ஆ ஆ ஆ. ஆ ஆ.
அப்புறம் அது ஆக்டிவ் ஆகிடும். அப்புறம் எடுத்துன்னு வந்து இது கூட விட்டுருவோம்.
ம். மோஸ்ட்லி நோயெல்லாம் வர்றது கிடையாது.
வருது சார். அது நம்ம பண்ணை தாக்கு இது நம்ம வெளியே மேய்ச்சலில் பார்க்கறதும் போது ஒரு இதாக தான் இருக்கும்.
ஆ ஆ.
அது இப்போ வரப்போ நமக்கு அது ட்ரீட்மெண்ட் பண்ணிடணும் அதுக்கு.
அதுக்கு டக்குன்னு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அது போயிச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் பண்ணணும்.
ஆமாம், இயற்கை பண்ணோம்.
இயற்கையிலே பண்ணி வேறு எதுவும் பண்ணுறது கிடையாது.
இல்லை மருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம்.
ம்
இந்த மருந்து வாங்கிட்டு வந்து வைப்போம்.
ம் ம்.
மஞ்சள் போக்கு அது கழிவு போகிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து கியானிலி அடுத்தது அந்த மருந்து கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
கியானிலி, வெத்தலை, மிளகு.
இது போதுமே, இதுவே போதுன்றீங்க.
ஆமாம், வெத்தலையும் மிளகு, கியானிலி, துளசி அது கொடுத்துட்டோமா அரைச்சிட்டு வெடிகட்டிட்டு கொடுத்தோம்னா போதும்.
இதே போதும். ஆ ஆ
எந்த சளி இருந்தாலும் தெளிஞ்சிடும் அது.
ஆ ஆ
அடுத்து அது கொடுத்தது இல்லாத முருங்கைக்காயை கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ.
முருங்கைக்காயை சாப்பிட்டுச்சுனாவே எந்த நோயும் தாக்காது அதுக்கிட்ட.
அது முருங்கைத்தழை தான் அவ்வளோ சக்தி.
அவ்வளோ இரும்பு சத்து ஜாஸ்தி அதுக்கு.
ஆ ஆ. ஆஹா.
மக்கள் நம்மளுக்கே வந்து முருங்கைக்கீரை சாப்பிட்டேன்னா கண் பார்வை நல்லா தெரியும்.
ம் ம்.
டாக்டர்கிட்ட போனாவே என்ன ஹெல்த்து கம்மியாகுதுன்னா முருங்கைக்கீரை சாப்பிட்ற, ரத்தம் இல்லைனாவே முருங்கைக்கீரை 3 வாட்டி சாப்பிட்டேன்னா போதும். 3 வாரத்தில் 3 நாள் சாப்பிட்டேன்னா போதும்.
ஆ ஆ
எத்தனை பர்சன்ட், 1% கம்மியாகுதுன்னா 2% ஏறும்.
ஆ ஆ.
அதனால் வந்து முருங்கை வந்து ரொம்ப முக்கியம்.
முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ஹெல்த்தான கீரை.
சரி சரி
நம்ம உடலுக்கே வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா முருங்கைக்கீரை சாப்பிடணும். வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டாவே போதும்.
சரி. இப்போ நீங்கள் சொன்னீங்க 200 பேட்ச் வாங்குவேன் அப்படின்னீங்க, அப்படியே கொடுத்துருவீங்களா இல்லை குஞ்சுலாம் போடுமா?
இல்லை நாங்கள் அப்படியே வியாபாரிக்கே கொடுக்கவே மாட்டோம். மக்களுக்காக வந்து யார் ஒரு கோழி கேட்குறாங்களோ 2 கோழி கேட்குறாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி தான் கொடுப்போம்.
அவ்வளோ வியாபாரிக்கு நீங்கள் கொடுத்துருங்க.
வியாபாரிக்கே எல்லாம் கொடுக்கறதே இல்லை. மக்கள் நல நம் சந்தையில் கூட சரி வியாபாரிக்கே கொடுக்க மாட்டோம்.
ஆ ஆ
ஒரு கோழி விவசாயம் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வந்து அடுத்த வாரம் வந்து சொல்லணும், அது கொடுக்கணும்.
ஓ, விவசாயிகளுக்கு தான் கொடுக்குறீங்க, வியாபாரிக்கு கொடுக்குறது.
ஆமாம், வியாபாரிக்கே கிடையாது.
சரிங்க. இப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க, வளர்க்குறீங்க, ஒரு 1-2 மாதம் வளர்க்குறேன்னீங்க. அப்போ அது முட்டை வச்சு குஞ்சுலாம் அதில் பொரிக்குமா?
அதெல்லாம் நம்மளுக்கு அந்த இது சிஸ்டமெண்ட்ஸ் இல்லை சார்.
அது பண்ணுறதே கிடையாது. நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு 1.5 மாதத்துல கொடுத்துருவீங்க.
இல்லை, 1.5 மாதம் 2 மாதத்துக்குள்ளே கறி ஆகிடும்.
குஞ்சு கிஞ்சு எதுவும் பண்ணுறது கிடையாது,
ஆஹா, நம்ம அதுக்கு தானே இது கறிக்கு விற்பனைக்கு சார்.
அதுதான் கொடுக்குறீங்க.
ஆமாம் சார்.
சரிங்க. இப்போ இந்த கோழிகளை வளர்க்குறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அதுக்கு?
செலவு வந்து அவ்வளோ செலவெல்லாம் இல்லை சார். குட்டி வாங்குறது தான் சார்.
தீவனம்னா இதுதான் தீவனம்.
தீவனம் கொஞ்சமாக போடுவோம்.
ஆ
கம்பு, சோளம், கேவுரு எல்லாம் அந்த மண்டியில் போயிட்டு வேஸ்டேஜ் எல்லாம் கேட்டோம்னா 4 ரூபா 3 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ஆ
அதை எடுத்துன்னு வந்து இங்கே கொட்டி விட்ருவோம், சாப்பிடும்.
ஆ அது சாப்பிடும். அப்போ செலவுன்னு ஒன்றுமே கிடையாது.
செலவு இல்லை சார்.
ஆ
அதுக்குன்னு செலவு பண்ணால் அதுக்கு வேறு மாதிரி இருக்குது.
ஆ ஆ இந்த 1.5 மாதம் 2 மாதத்துல விட்டுருவீங்க, அதுக்காக அது நல்லா வளர்த்துருவீங்க 2 மாதத்துல, அதுவே போதுன்றீங்க.
நம்ம அந்த கண்ட்ரோல் போகிறதில்ல சார். நல்லா எரு எத்தனை கொட்டிடுவோம். எரு எத்தனை கொட்டிட்டோமே அதில் இருக்கிற புழுவெல்லாம் சாப்பிடும். இதில் தயிர் இருக்கிற இதெல்லாம் வந்து கலாரிடும், கலாரியே சாப்பிடும்.
ம் ம் ம்
அது கூட கொஞ்சம் நம்ம கம்பு, சோளம், கேவுரு இதெல்லாம் போடுவோம் சார்.
சரிங்க. இப்போ கோழிகளை பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் சார்.
ஆ சரி, திறந்து விடலாங்க. இப்போ எத்தனை கோழி இருக்கு உங்ககிட்ட?
இப்போ 240 கோழிக்கு சார்.
எல்லா ரகமும் வச்சுருக்கீங்க.
எல்லா ரகம் இருக்குது சார். தாத்தா மாதிரியே இருக்கிறார் பார் சார் ஒருத்தர்.
எல்லாருக்கும் பெரிய ஆள்.
பெரியவர் இவர் தான்.
ஓ அப்படிங்களா? சரி.
இவர் வந்து எல்லாருக்கும் தலைவர்.
அப்படிங்களா? அது என்ன லகா இது பிராய்லரா இல்லை அது நாட்டுக்கோழி?
பைலர் இல்லை, பைலர் மாதிரி இருக்கும், பார்த்தா வந்து வெள்ளை.
ஆ ஆ அப்படிங்களா?
இவன் குட்டை ரகம், அவன் கொல்லன்.
ஆ ஆ ஆ
அவர் நாட்டாம தீர்ப்பு சொல்கிறாரு, அந்த மாதிரி அவர்.
அமுச்சு அப்படியே வெளில வந்துருங்கண்ணா. எல்லாரையும் அமுச்சு விடுங்க. அமுச்சு விட முடியுமா?
வந்துடுவாங்க சார் எல்லாம்.
முட்டை
நம்ம அடங்கிக்கும், இப்படி எடுத்துக்கலாம் சார்.
அப்படிங்களா? கோழி கொத்தெல்லாம் செய்யாதா?
குத்தெல்லாம் குத்தாது, குத்தம் நான் வந்து நான் மட்டும் எடுக்கிறப்போ குத்தாது.
முட்டை எவ்வளோக்கு கொடுக்குறீங்க இப்போ?
5 ரூபாய் சார்.
ஆ
நம்ம மக்கள் சந்தையில் 5 ரூபாய்.
ஆ ஆ
அங்கே கேட்டாங்கன்னா 14 ரூபாய்க்கு கொடுப்போம் சார்.
அப்படிங்களா?
இங்கே கேட்டாங்கன்னா 350 ரூபாய் கிலோ.
ஆ ஆ
வேலூரில் விற்றுனா 400 ரூபாய் சார்.
400 ரூபா போகுது.
ஆமாம்.
சரி சரி.
ஐயா, இந்த கொட்டகை அமைக்க என்ன செலவாச்சு? எவ்வளோ இடம் அது தெரியுமா? அது
20க்கு 40 சார்.
20 40.
ஆமாம் சார்.
எல்லாரும் ஷெட்டு பெருசாக போடுறீங்க, இது கீத்துலேயே போடுறீங்க, பரவாயில்லையா இது?
ஆ சார், நல்ல கிளைமேட் நல்லா இருக்கும் சார். கோழி நல்லா எந்த இது இல்லாத இருக்கும். சீட்டு அடிப்பாங்க, அனல் வருன்னுவாங்க.
ஆ
இப்போ தோப்பு இருக்கிறதுனால வந்து ஓலை கட்டினா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், நோவு தாக்கல் கம்மியாக இருக்கும்.
ஆ அப்படிங்களா?
ஆமாம் சார்.
ம். இது எத்தனை நாளைக்கு இது கீத்து மாட்டுவீங்க இது?
3 வருஷம் ஆகும் சார். 3 வருஷம் 4 வருஷம் சார்.
ஆ
இந்த உள்ளே இருக்கிறதுனால 3 வருஷம், வெளியே இருந்தால் 4 வருஷம் ஆகும் சார் மாற்றுறதுக்கு.
ஆ ஆ மாற்றுறதுங்களா? சரிங்க. சரி, நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க.
ம் சார்.
பசுமை சார்பாக வாழ்த்துக்கள். நன்றிங்கண்ணா.
ஆ sir, okay sir.